பைத்தியக்காரன் செய்வான் பார்த்தீங்களா, அது மாதிரி போய் குகையில் ஒரு நாள் இருந்தீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மண்டபத்தில் போய் கிடந்தீங்க. அப்படியே துணியை பூரா வச்சுக்கிட்டு ஒரு திருட்டு பையன் மாதிரி பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. தப்பாக நான் சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேண்டாம். இன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தா எங்கள் பாறையில் போய் இருக்கிறீங்க. அதுவும் பக்கத்தில் யார் இருக்கா? திருவள்ளுவருடைய சிலை வேற இருக்குது. அவர் வேற கோவப்பட போகிறார். அங்கே வந்து தியானம் என்ற போர்வையில் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் பல சதி வேலைகளை செய்ய போகிறீர்கள். இந்த 3 நாட்களாக நீங்கள் இவிஎம் மிஷினை வைத்து, அப்படி ஒருவேளை இவிஎம் மிஷின் மூலமாக நம்ம வந்து வெற்றி பெற முடியவில்லை என்றால் அடுத்து Lotus Operation அப்படின்ற பெயரில் நம்பர் 1 இவிஎம் வச்சு சதி பண்ணுவது முடியவில்லை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளை உடைத்து மற்ற எம்பிகளை விலக்கி வாங்கி செய்யலாம் நினைக்கிறோம், அதுவும் முடியவில்லை என்றால் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி ஒரு அதிபர் ஆட்சிக்கான ஒரு வேலைகளை செய்யலாம் என்ற ஒரு சதி திட்டத்தையும் தீட்ட இருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. எல்லாம் செய்தி தான். சுவாமி விவேகானந்தருடைய அந்த பாறையில் அமர்ந்து நீங்கள் இந்தியாவிற்கே எதிர்ப்பான செயல்களை செய்கிறீர்கள் என்றால், இல்லை ஒருவேளை உண்மையிலேயே இறை சக்தி இருக்கிறது என்றால் இதையெல்லாம் நிச்சயமாக தடுத்து எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதை அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் ஜனநாயகம். மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுவதால் மக்களாட்சி. திட்டமிட்டு இறைவனை கேவலைப்படுத்துவதைப் போல, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றது வேற பிரச்சனை, அதை கேவலைப்படுத்துவதைப் போலவே அந்த காலகட்டத்தில் தியானம் செய்கிறீர்கள். இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். 3 கடல்களும் சங்கமாக கூடிய அந்த கன்னியாகுமரியில் வந்து நீங்கள் செய்கிறீங்க. அப்போ நீ செஞ்சதுக்கு பூரா பாவத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இஸ்லாமியர்கள்லாம் வந்து வந்தேரியல் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. மக்களை தொடர்ந்து ஏமாற்றியது போதாது என்று இன்னைக்கு சுவாமி விவேகானந்தரையும் ஏமாற்றுகிறீர்கள், திருவள்ளுவரையும் ஏமாற்றுகிறீர்கள், தமிழ் மண்ணையும் ஏமாற்றுகிறீர்கள். நிச்சயமாக பெரிய சிக்கல் வரும்.
Big Bang Tamil BBT.
BBT நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தருடைய அந்த பாறையில் தியானம் செய்வதாக இப்பொழுது வந்திருக்கிறார். அது சம்பந்தமாக நாம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது நம்ம மோடி, அவருடைய பேர், உண்மையான பேர் என்னென்னா நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் முழுமையான பேர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அப்படின்றது அவருடைய பெயர். விவேகானந்தருடைய உண்மையான பேர் என்னவென்றால் நரேந்திரநாத் தத்தா அப்படின்றது அவருடைய பெயர். அப்போ நரேந்திரன் அப்படின்ற ஒரே மாதிரி வருவதுன்றதால் நம்மளும் வந்து சுவாமி விவேகானந்தர் மாதிரி ஆயிலாம் நினச்சி வர்றாரா என்னன்னு நமக்கு தெரியலை.
இது ஒரு பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது. அதாவது எப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் அவர் இந்துத்துவ வெறியராகவோ இல்லை இந்து மதம் சார்ந்தோ அவர் செயல்படவில்லை. அவர் ஒரு ஆன்மீக பற்றாளர், அதில் மாற்று கருத்து இல்லை. தியானங்களை பற்றி சொல்லியிருக்கிறார், தியானங்கள் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தியானம் செய்கிறதா இருந்தால் வீட்டில் போய் செய்யுங்க, ஒரு தனிமையாக செய்யுங்க, இல்லை மக்களோட மக்களை சேர்ந்து செஞ்சாலும் தப்பு இல்லை, அது ஒரு முறையாக செய்யுங்க, அது நல்லது, உங்களுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது என்று அவர் சொல்லியிருக்கிறார். கர்மயோகம் என்ற அவர் புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நம்ம பாரத பிரதமர் மோடி என்ன செய்கிறாருன்னா, இதை ஒரு அரசியலாக செய்கிறாரு. கரெக்டாக என்ன பண்ணுறாரு, 2014 ஒரு என்ன பண்ணார், ஒரு கோட்டைக்குள்ளே போய் செஞ்சார். 2014 எலெக்ஷன் அப்போ இதே மாதிரி செஞ்சார். 2019 என்ன பண்ணுறாரு, இமயமலையில் இருக்கிற ஒரு குகைக்குள்ளே போய் செய்தார். அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போட்டால் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து இப்போ பாறையில் போய் செய்ய போகிறார். அன்னைக்கு கோட்டை, கோட்டைக்கு அடுத்து குகை, இன்னைக்கு வந்து எங்கே இருக்கிறாரு? பாறை. ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா செய்யட்டும். அது எப்போ செய்கிறாரு? தேர்தல் அப்போ, தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னால் செய்கின்றார். இது ஒரு நகைச்சுவை தான், நகைச்சுவை என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த 2 முறை நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா தமிழக மண்ணு என்பது யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று எல்லாருமே ஒரு அண்ணன் தம்பியாக வாழக்கூடிய ஒரு தத்துவத்தை உலகுக்கு சொன்னவர்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரிசாவில் போய்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு IAS அதிகாரி பாண்டி, அவர் வந்து மதுரை மாவட்டம் மேலூரை சார்ந்தவர் தான், என் சொந்த ஊர் தான் அவருக்கு, கூத்தப்பம்பட்டி என்ற ஊரில் தான் அவர் பிறந்து வளர்ந்தவர். அவர் அங்கே IAS முடிச்சுட்டு அங்கே போயிட்டார், எங்கள் ஒரிசாவில். அங்கே போய் இப்போ அரசியல் அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு அரசியலை வேலை செய்கிறார். அவர் இன்றைக்கி ஒரு பெரிய நல்ல ஒரு அதிகாரத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார் என்றதுமே அவரை கேவலமாக பேசுகிறது. ஏன் அங்கே இருக்க நகையெல்லாம் ஆட்டையை போட்டு தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருடனை போல் அவரை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள். அவர் இந்தியாவை சார்ந்தவர், தமிழகத்தை சார்ந்தவர். ஏன் இந்தியாவில் நின்று ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், அவர் ஒன்றும் நீங்கள் முதல்வர் வேட்பாளராக சொல்லவில்லை. அங்கே நின்று ஜெயிச்சாதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதில் என்ன குற்றம்? இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு குஜராத்தி, உங்களை வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடணும்னு நீங்கள் வர்றீங்களே, இங்கே வந்து நீங்கள் உட்காடுறீங்களே, இன்றைக்கி இதில் வந்து விவேகானந்தர் இதில் வந்து தியானம் பண்ணுறீங்களே, உங்களை நாங்கள் ஒன்றும் பெருசாக சொல்ல இல்லை, ரைட்டு பண்ணிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி தானே விடுறேன். ஆனால் அது தேர்தல் சட்டத்திட்டங்களுக்கு எதிர்ப்பானது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்ற ஒரே அங்கே உட்கார்ந்துருக்கின்ற ஒரே காரணத்தினால எவ்வளோ பேர் போலீஸு, மக்கள் அங்கே போக முடியலை, மக்களுக்கு தடை விதித்து விட்டீர்கள் 3 நாட்களுக்கு. எவ்வளோ போலீஸு? 3000 போலீஸ் அங்கே போட்டிருக்கிறாங்களா. அதே மாதிரி கப்பல் படை, அதே மாதிரி விமானப்படை, தரைப்படை எல்லாமே அங்கே வந்து குமிஞ்சிருக்கிறான். ஏங்க, நீங்கள் ஒரு ஆள் தியானம் பண்ணுறதுக்காக, ஒரு பைத்தியக்கார தனம் செய்வதற்காக இத்தனை பேரா? உங்களுக்கு டெல்லியில் வீடு இருக்குது, அங்கே போய் பண்ணலாம்ல, உங்களை யார் கேட்க போகிறா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இறை வழிபாட்டை தேர்தலுக்கு பயன்படுத்துகிறீர்கள், அரசியலுக்கு பயன்படுத்துகிறீர்கள். இதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இந்தியா இந்து வெறியர்களால் அழியும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வேலையைத்தான் நீங்கள் செய்கிறீர்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை? ஏன் நாங்கள் பேசுகிறோம்? மீண்டும் புரட்சி அம்பேத்கர் சொன்ன கருத்தையை சொல்லுகிறேன். வருங்காலங்களில் நான் இல்லாமல் கூட போகலாம். அந்த காலகட்டத்தில் சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்த நாட்டை அழிக்க முயற்சிப்பார்கள். அப்பொழுது உயிரை கொடுத்தாவது எனது சீடர்கள் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்காகத்தான் இப்போ பேசியிருக்கிறார். என்ன எங்களுக்கு கிடைத்த செய்தி என்னவென்றால், உண்மையான செய்தி தான். அதாவது விவேகானந்தர் வந்து 1882 டிசம்பர் 24லேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் 3 நாட்கள் இருந்தார். அவர் எதுக்கு இருந்தார்? 100 இளைஞர்களை கொடுங்கள், நான் உலகத்தையே மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு எங்கிருந்து சொல்கிறாரு? சென்னையில் இருக்கிற தமிழக இளைஞர்களை பார்த்து தான் சொல்கிறாரு. அதே தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இன்னைக்கு தியானம் பண்ணுகிறீர்கள் என்றால், அதே 3 நாள் பண்ணுகிறீர்கள் என்றால், டிசம்பர் இல்லை, இப்போ ஏதோ தேர்தல் இந்த காலத்தை வச்சுனால இதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. இதில் வந்து உங்கள் அழிவு ஆரம்பமாகிறது. ஏன்னா அவர் செய்யும் பொழுது உண்மைக்காக செய்தார். அதற்கு பிறகுதான் அவர் உலக புகழ் பெற்றார். இன்று நீங்கள் செய்த பிறகு உங்கள் அழிவுக்கு நீங்கள் தயாராக்கி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி என்றால், இப்போ கிடைத்த செய்தி, இந்த இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இப்போ பெரிய பெரிய உளவுத்துறை அதிகாரிகள், பெரிய பெரிய நம்ம அதிகாரத்தில் இருப்பவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிகிறது அடுத்த ஆட்சி மாற்றம் உருவாகப் போகிறது என்று. இதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே நேரடியாக நான் குற்றம் சுமத்துகிறேன். தடுக்க வேண்டும் என்பதற்காகவே நீங்கள் மறைமுகமான செயல் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அங்கே வந்து தியானம் என்ற போர்வையில் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் பல சதி வேலைகளை செய்ய போகிறீர்கள். இந்த 3 நாட்களாக நீங்கள் இவிஎம் மிஷினை வைத்து ஏதாவது அல்ல, அதை மாற்றுவதற்கான உத்திகளை நீங்கள் செய்ய போகிறீர்கள். அப்படிதான் எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. நீங்கள் அது இல்லை என்று மறுக்க முடியுமா? மீண்டும் ஒரு முறை நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே மறைமுகமான வேலைகளை செய்ய வேண்டும், யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கே உட்கார்ந்து சில சதி திட்டங்களை தீட்டப் போகிறீர்கள் என்று ஒன்று எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. அப்படி ஒருவேளை இவிஎம் மிஷின் மூலமாக நம்ம வந்து வெற்றி பெற முடியவில்லை என்றால், அடுத்து Lotus Operation அப்படின்ற பெயரில் என்ன செய்ய போகிறீங்கன்னா, ஒருவேளை வந்து அந்த 272 எம்பி கிடைக்கவில்லை என்றால், போன முறை 303க்கு மேலே எடுத்திருந்தீங்க, வரவில்லை என்றால், அப்போ அதை வந்து எப்படி மற்ற எம்பிக்களை வந்து நம்ம விலை கொடுத்து வாங்குவது, எப்படி சதி வேலைகளை செய்வது அப்படின்றதுக்கான ஒரு சதி திட்டத்திற்காக வந்திருக்கிறீர்கள். ஆகையால் இந்தியா கூட்டணியில் இருக்கிற சில தலைவர்களிடமும் நீங்கள் பேசுவதாகவும் செய்தி கிடைத்திருக்கிறது. அப்போ யோசித்து பாருங்கள், ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பான செயலை செய்கிறீர்கள் அல்லவா? அப்போ அந்த ஆப்ஷனும் முடியவில்லை என்றால், நம்பர் 1 இவிஎம் வச்சு சதி பண்ணுவது முடியவில்லை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளை உடைத்து மற்ற எம்பிகளை விலக்கி வாங்கி செய்யலாம் நினைக்கிறான். அதுவும் முடியவில்லை என்றால் ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி ஒரு அதிபர் ஆட்சிக்கான ஒரு வேலைகளை செய்யலாம் என்ற ஒரு சதி திட்டத்தையும் தீட்ட இருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. எல்லாம் செய்தி தான். அப்ப Lotus Operation என்ற முறையில் ஒரு கர்மயோகி, ஒரு ஞானயோகி, பக்தி யோகம் என்ற பல கருத்துக்களை சொன்ன சுவாமி விவேகானந்தருடைய அந்த பாறையில் அமர்ந்து நீங்கள் இந்தியாவிற்கே எதிர்ப்பான செயல்களை செய்கிறீர்கள் என்றால், உண்மையிலேயே சுவாமி விவேகானந்தருடைய கோட்பாடுகள் கொள்கைகள் இங்கு இருக்கிறது என்றால், இல்லை ஒருவேளை உண்மையிலேயே இறை சக்தி இருக்கிறது என்றால், இதையெல்லாம் நிச்சயமாக தடுத்து எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை என்ன உறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்னென்ன இந்த சதி வேலையெல்லாம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நிச்சயமாக நாங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுவோம். அதெல்லாம் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே, ஏன்னா நீங்கள் தொடர்ந்து 3 முறை சிஎம் இருந்துட்டீங்க குஜராத்தில் 3 முறை, இப்போ தொடர்ந்து வந்து இப்போ 2 முறை வந்து இப்போ நீங்கள் வந்து எதாக இருந்துட்டீங்க, பிஎம்மாக இருந்துட்டீங்க. அடுத்து 3வது முறையும் வரணும். ஏன்னா அந்த அதிகாரத்திலேயே வாழ்ந்துட்டீங்களே, அந்த அதிகார எண்ணத்திலேயே நீ இருந்துட்டீங்களே, அப்போ அந்த அதிகாரத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க உங்களுக்கு மனமில்லை. ஜனநாயகத்தை வந்து பகிர்ந்தளிக்க வேண்டிய ஒரு அந்த புத்தி உங்களுக்கு வரவில்லை. ஜனநாயகம்னா என்ன? நாங்கள் மாநாடு நடத்தியவர்கள், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் மேடைக்கு மேடை சொல்லுவார், அதாவது அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதை அனைவருக்கும் பகிர்ந்தால்தான் ஜனநாயகம். இதுதான் ஜனநாயகம். அதே நேரத்தில் விளிம்பு நிலை மக்களை விழிப்புறச் செய்வோம், ஆதிக்க வரம்பு நொறுக்கி அதிகாரம் வெல்வோம். இதுதான் ஜனநாயகம். அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. இதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது எல்லாருக்குமான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அதை நீங்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் 400 சீட்டு நாங்களே வந்துடுவோம் சொன்னீங்களா சொல்லையா? தேர்தலுக்கு முன்னால் நீங்கள் தானே சொன்னீங்க, அதே வாய் தானே சொல்லுச்சு. ஆனால் இன்றைக்கி அதே வாய் என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்து 5 பேர் வந்து இன்னைக்கு பிரதமராக வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் மறைமுகமாக இந்தியா கூட்டணி வரும் தானே சொல்கிறீங்க, 5 பேர் வந்தால் என்ன? எங்கள் தலைவர் சொல்லுகிறார், இது ஒரு ஜனநாயகம் தானே. ஒரு முறை தமிழகத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் வந்து பிரதமராக இருக்கட்டும், அடுத்து உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கட்டும், அடுத்து பீகாரை சார்ந்த ஒருத்தர் இருக்கட்டும், ஒருத்தர் அடுத்தபடியாக வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர் இருக்கட்டும். ஏன் இருக்கக்கூடாது? 5 பேர் என்ன, 10 பேர் கூட இருக்கட்டுமே, துணை பிரதமர் கூட உருவாகட்டுமே. இதானே வந்து அதிகார பகிர்வு, இதானங்க அதிகார பகிர்வு, இதானங்க ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது என்ன? ஜனநாயகம் என்பது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதானே ஜனநாயகம். மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுவதான மக்களாட்சி. அதான் அந்த அறிஞன் சொல்லுகிறார். இதே புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்லுகிறார் என்றால், கத்தியின்றி ரத்தமின்றி அனைத்து மக்களுக்கும் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறைதான் ஜனநாயகம். அழகாக சொல்லுகிறார் அல்லவா? அப்ப அந்த ஜனநாயகம் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு இறைவனை கேவலைப்படுத்துவதைப் போல, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்றது வேற பிரச்சனை, அதை கேவலைப்படுத்துவதைப் போலவே அந்த காலகட்டத்தில் தியானம் செய்கிறீர்கள். இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். தியானம் பண்ணுங்கய்யா, போய் வீட்டில் போய் பண்ணுங்க, உங்களை யார் உங்களை தடுக்கிறா? ஏன் 3 நாள் பண்ணுறீங்க? அது 3 நாளில் வந்து ஒரே வந்து பழச்சாறுகள் இளநீர்களை மட்டுமே இது செய்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டோம். நல்லது, ஓகே, நல்லது, உடலுக்கு நல்லது, மனதுக்கு நல்லது தியானம், மாற்று கருத்தில். ஏன்னா பகவான் புத்தனே சொல்லியிருக்கிறார்ல, என்ன தியான முறை சொல்லியிருக்காரு? ஆனாபான சதி அப்படி என்று ஒரு பெரிய தியான முறை இருக்கிறது. தொடர்ந்து 3 நாள் தியானம் இருக்கலாம், தொடர்ந்து 7 நாள் கூட இருக்கலாம். அவரே தொடர்ந்து 46 நாள் தியானம் இருந்த பிறகு அவர் வந்து சொல்றாரு, இது பைத்தியக்காரத்தனம் என்று யாரு? பகவான் புத்தர் சொல்லுகிறார். நீங்கள் உடலை வருத்தியோ நீங்கள் எதையுமே அடைய முடியாது, உடலை திடகார்த்தமாக வைத்துத்தான் நீங்கள் எதையும் அடைய முடியும் என்பது அவருடைய கருத்து, அவருடைய கோட்பாடு. அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் கூட பாராட்டலாம். அதை விட்டுப்புட்டு பைத்தியக்காரன் செய்வான் பார்த்தீங்களா, அது மாதிரி போய் குகையில் ஒரு நாள் இருந்தீங்க போன வருஷம் போன ஆண்டு 5 ஆண்டுக்கு முன்னால் 2019. அதுக்கு முன்னாடி ஒரு மண்டபத்தில் போய் கிடந்தீங்க. அப்படியே துணியை பூரா வச்சுக்கிட்டு ஒரு திருட்டு பையன் மாதிரி பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. தப்பாக நான் சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேண்டாம். அப்படி ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தீங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தா எங்கள் பாறையில் போய் இருக்கிறீங்க. அதுவும் பக்கத்தில் யார் இருக்கா? திருவள்ளுவருடைய சிலை வேற இருக்குது. அவர் வேற கோவப்பட போகிறார். பல கருத்துக்களை சொல்றார். அதில் தான் என்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தத்துவத்தை சொல்லுகிறார். நீங்கள் பிறக்கும் போது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஒரு சங்கித்தனமான தத்துவத்தை வைத்திருக்கிறீர்கள். அப்போ அங்கே போய் இருந்தீங்கன்னா அவர் கோவப்பட போறாரு. என்ன நடக்க போகுதுன்னு இப்போ தெரியல. இப்போ ஒரே நேரத்தில் நீங்கள் சுவாமி விவேகானந்தரையும் எதுக்குறீங்க, ஒரே நேரத்தில் யார் திருவள்ளுவரையும் எதுக்குறீங்க. இந்த மண் எந்த மண்? தமிழ் மண். அதில் வந்து 3 கடல்களும் சங்கமாக கூடிய அந்த கன்னியாகுமரியில் வந்து நீங்கள் செய்கிறீங்க. அப்போ நீ செஞ்சதுக்கு பூரா பாவத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ இயற்கைன்னு ஒன்று இருந்தால், பிரபஞ்சம்னு ஒன்று இருந்தால், நீங்கள் பண்ணுற அந்த ஐடி அட்டுழியத்தை பார்க்குமா? நல்லா யோசித்து பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு கருத்து சொல்கிறீங்க, பயங்கரமாக சொல்கிறீங்க, இஸ்லாமியர்கள்லாம் வந்து வந்தேரியல் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இஸ்லாமியருக்கு எதிர்ப்பான கருத்துக்களை பரப்புறீங்க. இஸ்லாமியர்கள் யார்? இந்த மண்ணின் மைந்தர்கள். அவனுடைய இறை வழிபாடுதான் அவனை இஸ்லாம் என்று இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் பேசுகிறீர்கள். கிறிஸ்துவன் யார்? அவன் இந்த மண்ணின் மைந்தர். ஏன்னா அவன் வந்து என்ன லண்டனில் பிறந்து இங்கே வந்தானா? இல்லை இஸ்லாமியர் வந்து என்ன சவுதி அரேபியாவில் பிறந்து இங்கே வந்தானா? எல்லாம் மண்ணின் மைந்தர் தானே. இறை வழிபாடு தானே மாறுது. அதே அவ்வளோ பெரிய சுவாமி விவேகானந்தர் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் ஒரு அண்ணன் தம்பியாக தானே பாவித்தார். இவர் அவ்வளோ பெரிய ஆள் தானே போய் அமெரிக்காவில் சிக்காகோ கிறிஸ்துவர்கள் கூடியிருக்கிற அந்த அவையில் தானே இவர் போய் நம்ம கருத்துக்களை பேசுகிறாரு. அதற்கு பிறகு தானே உலக புகழ் பெறுகிறார். இதுதானே வரலாறு. அப்போ நீங்கள் பண்ணுவது ஒரு அயோக்கியத்தனம். இதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனநாயக நாட்டில் வந்து மதத்தின் பெயரால் கடவுளை வந்து பயன்படுத்துவது தப்பு. அதாவது ஒன்று சொல்லுவாங்க என்னன்னா, கடவுள் சில பேர் இருக்குன்னு சொல்லுவேன், அது பிரச்சனை இல்லை, ரைட். சில பேர் கடவுள் இல்லைன்னு கூட சொல்லுவேன், அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்கிறேன் பாருங்க, அவன் வந்து என்றைக்குமே ஒரு அயோக்கிய பையன். அவன்கிட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நான் தான் கடவுள்னா என்ன அர்த்தம்? அப்போ கடவுள் வந்து என்ன வேணுமாலும் செய்யலாம், ஏது வேணுமாலும் பண்ணலாம், அப்படிதான் ஒரு இது பைத்தியக்காரத்தனம் தானே. மக்களை நீங்கள் சரியாக அறிவுபூர்வமாக கொண்டு வர வேண்டும். இப்படி முட்டாள்தனமான செயல்பாடுகள், முட்டாள்தனமான கருத்துக்களை மக்களிடம் பரப்பக்கூடாது. இன்னமும் RSS கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடாது. நீங்கள் பாரத பிரதமர்னா இந்திய மக்களுக்கு அனைவருக்கும் பொதுவானவர். மக்கள் மூலமாக நீங்கள் வெற்றி பெற்று வாருங்கள், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், மக்கள் நல்லது செய்யுங்க, தப்பு இல்லை. 3 முறை இல்லை, 30 முறை கூட நீங்கள் வெற்றி பெறுங்கள். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும்ல, அப்படி இல்லை இல்லை. ஆக மொத்தம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கடவுளின் பெயரால் கலவரம் செய்பவன், கடவுளின் பெயரால் ஆட்டையை போடுறவன், கடவுளின் பெயரால் சீட்டிங் பண்ணுறவன், இன்னும் கடவுளின் பெயரால் நாடகம் நடத்துவன், இவனுக்கெல்லாம் கடைசி காலம் மிகவும் மோசமாக இருக்கும். கடைசி காலம். இதுக்கு பல வரலாறுகளை நான் சொல்ல முடியும். நான் இந்த தருணத்தை சொல்ல விரும்பவில்லை. இனியாவது கவனமாக செயல்படுங்கள். தொடர்ந்து மக்களை ஏமாற்றாதீர்கள். மக்களை தொடர்ந்து ஏமாற்றியது போதாது என்று இன்னைக்கு சுவாமி விவேகானந்தரையும் ஏமாற்றுகிறீர்கள், திருவள்ளுவரையும் ஏமாற்றுகிறீர்கள், தமிழ் மண்ணையும் ஏமாற்றுகிறீர்கள். நிச்சயமாக பெரிய சிக்கல் வரும். ஏன்னா தமிழை பார்த்து நீங்கள் தான் வந்து திருடன்னு சொன்னீங்க. யார்? பாண்டியன். அந்த IAS அதிகாரியை பார்த்து நீங்கள் சொன்னீங்களா? சொல்லலையா? ஆனால் இங்கே வந்துட்டு இப்போ தமிழ் மண்ணில் தான் நீங்கள் வந்து உட்கார்றீங்க. இதையெல்லாம் பிரபஞ்சமும் பார்க்குது, பொதுமக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த செயல்பாடை விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளைஞரணி கடுமையாக எதிர்க்கிறது, கடுமையாக கண்டனத்தை பதிவு செய்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு இனியாவது நல்ல புத்தி வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.